ஏங்க, ஒரு இருக்கையில போய் உட்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நினைச்சா நீங்க எப்படி உட்கார்ந்துருப்பீங்க? அந்த இருக்கை நிரம்ப உட்கார்ந்துருப்பீங்க. அப்படி ஜம்முன்னு போட்டு சாஞ்சு உட்காந்து கால் மேல காலை போட்டு என்னய்யா அப்படின்னு, ஐயோ அதுவா ஆளை விடுங்கப்பா, யோ உன்னை உட்கார சொல்லிட்டாரு உட்காரியான்னா எப்படி உட்கார்ந்துருப்பான்? உட்கார்ந்த மாதிரியும் இருக்கு, உட்கார மாதிரியும் இருக்கும். ஏன் சீட்டு நுனியில இப்படி உட்கார்ந்துக்கிட்டு ஐயா கொஞ்சம் சீக்கிரம் விட்டுக்கினா இறங்கி ஓடி போயிடுவேன் நான், இது என்ன போய் இங்க உட்கார வச்சுட்டீங்களே அப்படின்னு இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி சுந்தரர் நினைக்கிறார், சாமி இந்த சீட்ல உட்காரக்கு எனக்கு தகுதி இல்லை பெருமாள், நான் என பாடல் ஏன் துரிசே செய்யும் தொண்டன் மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் குற்றமே செய்பவனார், குற்றமும் செய்வன் சொல்லல, துரிசே செய்யும் தொண்டனினை அந்தரமால் விரும்பி அச அழகானை அருள் புரிந்தது உந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தம். நெஞ்சே நீ சொல்லு, உனக்கு இந்த யானை மேல போறதுக்கு ஒரு யோகியதை இருக்குதா, உனக்கு தகுதி இருக்கா உனக்கு? அவர் சொன்னான்னு ஏறி உட்கார்ந்துருவியா நீ? என்னையா பண்ணட்டும், சிவபெருமான் சொல்லிட்டாரு வேற வழி இல்லையே அப்படின்னு உட்கார்ந்து போனார்னா எப்படி போயிருப்பார்? நீ இந்த பாட்டை அந்த பார்வையில வச்சு பார்த்தீங்கன்னா தான் சுந்தருடைய தவிப்பு தெரியும்.